அனைவருக்கும் வணக்கம். இன்று 31ஆம் தேதி ஜனவரி மாதம் 2025ஆம் ஆண்டு அனைவரும் எதிர்பார்த்திருந்த யாழ்ப்பாணம் DCC meeting. அதில் நம்மட நாட்டின் ஜனாதிபதி கலந்து கொண்டிருந்தார் என்று சிறப்பு விருந்தினராக. அதுக்கு பிறகு வல்வெட்டித்துறைக்கு போயிருந்தார். உதயசூரியன் மைதானத்தில் அன்று பொதுமக்களை சந்திப்பதற்காக. அதன் தொடர்ச்சியாக எழுதுமட்டுவாழில் பொதுமக்களை சந்திப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. நாங்கள் முதலில் நம்முடைய DCC meeting Yazhpanam கச்சேரியில் இன்று ஆரம்பமான DCC meeting சிறப்பு விருந்தினராக நம்முடைய நாட்டின் ஜனாதிபதி அனுர திசாநாயக்கா கலந்து கொண்டிருந்தார். காரசாரமான விவாதங்கள் இடம்பெற்றிருந்தன. அதிலும் கதாநாயகன் என்று சொன்னால் எங்களோட ராமநாதன் அர்ச்சுனா. அந்த மனுஷன்தான் என்ன கேள்வி கேட்டாலும் அந்த மனுஷன்தான் கேள்வி கேட்க வேண்டியா இருக்குது. யார்கிட்ட பேசுகிறாலும் அந்த மனுஷன் தான் பேசணும். ஒரு கரையால் வேலையில்லா பட்டதாரிகள் எல்லாம் போராட்டம் நடத்துகிறாங்க, அவங்கள்ட்ட போயிட்டு பேசுவார் இல்லை, அதுவும் அந்த மனுஷன்தான் பேசணும். அந்த போராட்டக்காரர்கள் கோஷமிடுகிறார்கள் என்ன, நாங்கள் 3 பாராளுமன்ற உறுப்பினர்களை இந்த அரசாங்கத்துக்கு வழங்கினோம், அவர்கள் எங்கே என்ன செய்கிறார்கள்? அவர்கள் ஒருத்தர் போய் இன்னும் ஒருத்தி அவர்கள் யாரும் போய் சந்திக்கவில்லை. அந்த வேலையில்லா பட்டதாரிகள் கூறுகிறார்கள், நாங்கள் ஜனாதிபதியை சந்திப்பதற்காக இமெயில் கூட அனுப்பினோம், யாரும் ரெஸ்பாண்ட் பண்ணவில்லை அப்படின்னு. அப்போது இது திட்டமிடப்பட்டு புறக்கணிக்கப்படுகிறார்களா தமிழர்கள் என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. எனவே மீட்டிங் ஆரம்பமானது. ஆரம்பமாகி மீட்டிங்கிலே அது நம்மட யாழ் போதனா வைத்தியசாலையின் சத்தியமூர்த்தி ஐயா அவர் சொன்னார், நாங்களோட போதனா வைத்தியசாலை பில்டிங்கு வேணும், டாக்டர் பற்றாக்குறை, அது இதுன்னு சொல்லி நிறைய விஷயங்களை சொன்னார். அதுக்கு பிறகு டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா 5 நிமிஷம், 5 நிமிஷம், ஏறத்தாழ 5 நிமிஷம் ஒரு ஜனாதிபதி முன்னிலையில் தெளிவாக என்னென்ன பேசணும் எல்லாத்தையும் பேசினார். ஒரு ஜனாதிபதி கொடுத்து குறுக்கிடாமல் யாருமே அவரை டிஸ்டர்ப் பண்ணலை. 5 நிமிஷத்தில் பேச வேண்டிய விஷயம் எல்லாத்தையும் முறையாக பேசினார். நம்முடைய சத்தியமூர்த்தி ஐயா எப்படி வந்தார், என்ன செய்தார், எப்படி அவர் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு வந்திருக்கார், இப்போ அவரை மாத்திரத்துக்கும் இது செய்ய முடியாது, என்ன கடந்த கால அரசாங்கம் அப்படியான ஒரு வேலையை செய்து கொடுத்துருக்கு அவருக்கு. அவரோட வாழ்நாள் முழுக்க யாழ்ப்பாண வைத்தியசாலையில் அவர் இருக்கலாம். எனக்கு வேலை வேண்டாம் என்று சொல்லி அவர் விட்டுட்டு போனாலே தவிர வேறு எவராலும் அவரை யாழ்ப்பாண வைத்தியசாலையிலிருந்து மாற்ற முடியாது. அப்படியான ஒரு திட்டமிட்ட ஒரு வேலையை கடந்த கால அரசாங்கம் செய்திருந்தது. அந்த அரசாங்கம் ஏன் இவருக்கு செய்தது என்றது இவருக்கும் அரசாங்கத்துக்கும் தான் தெரியும். அதை பற்றி நாம் பேசிக்கொள்ள வேண்டாம். இவருக்கும் அரசாங்கத்துக்கும் தெரியும் என்னத்துக்காண்டி அந்த அரசாங்கம் இவருக்கு இப்படியான ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்தது. அப்போது நம்மளோட டாக்டர் பேசியிருந்தார், 170 பணியாளர்கள் 3 வருட காலங்களாக பணியாற்றி இருக்கிறார்கள், எந்த ஊதியமும் வழங்கப்படவில்லை, யாரையுமே இதுவரையும் அரச நியமனம் வழங்கப்படவில்லை யாருக்கும். இப்பொழுது டாக்டர் கொழம்புக்கு அவரை கூட்டிக் கொண்டு வந்து சுகாதார திணைக்களத்தில் பேசிய பிறகும் அவர்களுக்கு அச்சுறுத்தல் விடப்பட்டிருக்கு. அச்சுறுத்தல் விஷயங்கள் தான் அங்கே நடக்குது. நீங்கள் வேலைக்கு வரணும், நீ வரக்கூடாது, எங்களுக்கு தெரியாது வந்து சத்தியமூர்த்தி சொல்கிற பதில் என்ன? நான் இவை எடுக்கலை, நான் வெளிநாட்டுக்கு படிக்க போன டைமில் வேறு ஒரு ஆள் இந்த அவர் தான் எடுத்தது, எனக்கு தெரியாது, எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, அதில் ஓயில் பாஸ் பண்ணாதவங்க எல்லாம் இருக்கிறாங்க, அதெல்லாம் அப்படி வச்சுருக்கிறது, ஓயில் என்றாலும் படிச்சிருக்கணும். அப்போ நான் 170 பேரை வச்சு இந்த 3 வருஷமாக வேலை வேண்டக்குள்ளே உங்களுக்கு தெரியாது யார் ஓயில் படிச்சிருக்கணும், யார் ஓயில் பாஸ் பண்ணலை, இவங்களுக்கு என்ன தகுதியில் வேலை கொடுக்கலாம், அப்போ தெரியாது அவங்களுக்கு. இப்போ தானே தெரியுது அவங்களாம் ஓயில் பாஸ் பண்ணலை, அதில் ஓயில் பாஸ் பண்ணாதாக்களுக்கு வேலை கொடுக்க முடியாது. அதுலேயுமே இந்த சட்டம் போடுறோம், யார் அந்த புக்கில் சைன் பண்ணுறாங்களோ, 7 மணிக்கு முன்னுக்கு முதல் சைன் பண்ணுறாங்களோ அவங்க தான் நாங்கள் வேலை கொடுக்கக்குள்ள முன்னுரிமை. அது என்ன அடிப்படையில் முன்னுரிமை கொடுப்பாங்களான்னு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்லி ஒரு விஷயம் ஒன்று வேறு இருந்தது. டாக்டர் அந்த விஷயங்கள் எல்லாமே 5 நிமிஷம் தெளிவாக யாருமே அவரை குறுக்கிடாமல் இல்லை, ஒன்றும் இல்லை, தெளிவாக பேச வேண்டிய விஷயத்தை ஆணித்தரமாக பேசி விட்டுருக்காரு. அதையும் பொறுமையாக இருந்து ஜனாதிபதி கேட்டிருந்தார். அதுக்கப்புறம் இந்த மீட்டிங்கெல்லாம் முடிஞ்சு வெளியே வரக்குள்ளே பார்த்தா நம்மளோட வேலையில்லா பட்டதாரிகள் ஆர்ப்பாட்டம், வீதி ஒருத்தர் என்ன ஆர்ப்பாட்டம் செய்கிறோம், போலீஸ் எல்லாம் நிற்கிது. என்ன நேற்று போலீஸாரை தடை பண்ண சொல்லி கோர்ட்ஸில் வழக்கு போட்டிருந்தாலும் கோர்ட்ஸ் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. யாருக்கும் இடையூறு இல்லாத வகையில் ஆர்ப்பாட்டம் பண்ணலாம் என்று சொல்லியிருந்தபடியால் அவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். அப்பொழுது கூட நம்முடைய டாக்டர் தான் காரில் வெளியில் வந்து காரை பார்க் பண்ணிட்டு இறங்கி வந்து அவர் தான் வந்து இந்த பட்டதாரிகள்கிட்ட பேசுகிறாரு. நான் விஷயத்தை பேசியிருக்கிறேன், அவங்க ஏற்றுக்கொள்கிறாங்க. 3000 இல்லை 30,000 பேருக்கு வேலை தருவதாக சொல்லியிருக்கிறோம். இப்போ தற்போது போலீஸில் ஒரு 7,000 பேருக்கு நியமனம் இருப்பதாகவும், தமிழ் போலீஸ் இல்லை தமிழ் போலீஸ் இல்லை என்றுதான் எல்லா இடத்துலையும் பிரச்சனை. தமிழ் ஏரியாவில் வந்து தமிழ் போலீஸ் இல்லை, எழுதுறதோ பிடிக்கிறதோ கதைக்கிறதோ எங்களுக்கு தமிழில் செய்யணும் இல்லை, எல்லாமே சிங்களத்தில் செய்யணும்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருக்குது தானே. அதன் பேரில் அப்போது தமிழ் போலீஸுக்கு சேர்ந்தால் நல்ல விஷயம், அதுவும் நல்லது தான். அது அரசாங்க தொழில் தானே, அது ஒரு வரவேற்கத்தக்க வேண்டிய விஷயம். அதுக்கு பிறகு நம்மளோட ஜனாதிபதி யாழ்ப்பாணத்திலிருந்து வெளிக்கிட்டு நம்மளோட மாவை சேனாதி ராஜா அவரோட வீட்டுக்கு போயிருக்கிறார். இறுதி சடங்குகளை கலந்து கொள்வதற்காக அவரோட வீட்டிற்கு சென்று அஞ்சலியினை செலுத்திவிட்டு அதன் பின்னராகத்தான் இங்கே யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறை உதயசூரியன் மைதானத்துக்கு அங்கு பலத்த பாதுகாப்பின் மத்தியில் ஜனாதிபதி வந்திருந்தார். எதிர்பார்த்ததை விட அதிகமான மக்கள் வந்திருந்தார்கள். உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது வலைத்தளங்களில். எதிர்பார்த்ததை விட அதிகம், 2-3 மடங்கு அதிக மக்கள், பொதுமக்கள் வந்திருந்தார்கள். என்ன அவங்க போட்டிருந்த பந்தலை விட ஆக்கள் எல்லாம் வழியால் நிற்கிறது என்றால் ஒரு சந்தோஷம், மக்கள் எல்லாருக்கும் வந்து சந்தோஷம். இப்படியான ஒரு இடத்துக்கு ஒரு ஜனாதிபதி வாரார், இதுவரை காலம் இப்படி ஒரு ஆள் வந்ததில்லை, எங்களை பார்க்க வராருன்னு சொல்லி ஒரு சந்தோஷம். வரவேற்கத்தக்கப்பட வேண்டிய விஷயம். நிறைய பொது ஜனங்களும் ஆர்வத்துடன் கலந்து கொண்டார்கள். ஆனால் ஜனாதிபதியோட வருகை இனி எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலை மையப்படுத்திய வருகையாக இருக்குமோ என்றது ஒரு சிறிய சந்தேகம் இல்லாமல் இல்லை. ஏனென்றால் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் மூன்று பேர் வெற்றி பெற்றிருந்தார்கள் யாழ்ப்பாணத்தில். அப்போது அடுத்த இனி வருங்காலத்தில் உள்ள தேர்தலிலேயும் நாங்கள் சிங்கள கட்சி ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்றதுக்காண்டியான நோக்கமாக இருக்கலாம். எது எப்படி இருந்தாலும் இனி ஓட்டு போடுறது வந்து எங்கட மக்கள் தான் அதை முடிவு எடுக்கணும். சிங்கள கட்சிக்கு ஓட்டு போடுறதா தமிழ் கட்சிக்கு ஓட்டு போடுறதா, யார் வேணும் யார் வேண்டாம் என்று முடிவெடுக்க வேண்டியது எங்களோட தமிழ் மக்கள்.
அவர் அங்கேயும் வந்து எல்லா விஷயங்களையும் பற்றி பேசியிருந்தார். எல்லாரும் நம்ம ஒற்றுமையாக வாழணும், எல்லாரும் ஒரே நாட்டு மக்கள், அதே போல் இந்த ரோட்டுகள் எல்லாம் செய்ய வேணும். மற்ற யாழ்ப்பாணம் காங்கேசன்துறையில் ஒரு ஜனாதிபதி மாளிகை இருக்குது, அதை வந்து தேவையே இல்லை, ஒரு என்ன செய்யலாம் என்று சொல்லுங்கோ, அதை செய்வோம் நாங்கள். இந்த வார வரவு செலவு திட்டத்தில் அந்த தீர்மானம் எல்லாம் எடுக்கப்படும். இப்போ யாழ்ப்பாணத்தில் வந்து ஒரு ஜனாதிபதி மாளிகையோட அவசியம் இல்லை தானே, காலம் வந்தால் பின்னர் போக போகிறாரு. இப்போ அங்கே நிற்க வேண்டியது அவசியம் மட்டும் இல்லை. இப்படி நிறைய எல்லா மாவட்டம், ஏறக்குறைய எல்லா மாவட்டங்களும் ஒரு ஒரு ஜனாதிபதி மாளிகை இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ அதுகளில் தேவையில்லை அந்த மாதிரி சொல்லியிருந்தார். அடுத்தது மீன்பிடி பிரச்சனைகளை பற்றியும் பேசியிருந்தார். அதற்கெல்லாம் வெகு சீக்கிரம் முடிவு காணப்படும் என்று சொல்லியிருக்கிறார். எது எப்படியோ இன்றைக்கு எல்லாரும் எதிர்பார்த்திருந்த DCC meeting 2 நாட்களுக்கு முன்னர் நம்மளை நம்பிக்கை நட்சத்திரம் பாராளுமன்ற உறுப்பினராக டாக்டர் ராம்நாத் அர்ச்சுனா வந்து கைது செய்யப்பட்டிருந்தார். அப்போ அவர் வருவாரா மாட்டாரா என்ற ஒரு பயம் இருந்தது எல்லாருக்கும். அவர் அன்றிரவு ராத்திரி 10 மணிக்கு புனையில் விடுதலை செய்யப்பட்டு நேற்று வீட்டுக்கு வந்து விட்டார். இன்று மீட்டிங்கிலும் கலந்து கொண்டு சிறப்பான செய்தியை செய்திருக்கிறார். வழமை போல அவருக்கு நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு இந்த செய்தியை இத்துடன் முடித்துக் கொள்கிறோம். இந்த யூடியூப் சேனல் நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்லை. சப்ஸ்கிரைப் பண்ணால் எங்களுக்கு ஒரு ஊன்றுகோலாக இருக்கும். இதை முன்னிட்டு கொண்டு போகிறதுக்கு ஒரு உற்சாகத்தை உண்டாக்கும். தொடர்ந்து வீடியோவில் போடக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த யூடியூப் சேனலில் பேர் வந்து Kapilan views YouTube சேனலை லைக், கமெண்ட், ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்து அதை பெல் பட்டன் ஆல் போலி வச்சுருந்தா தான் நான் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.